திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, இந்த வார திருத்தந்தையின் குரலாக பொது காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிறை கடந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நாம் கொண்டாடினோம். கடவுளை அடையாளப்படுத்தும் இயேசுவின் செயல். இறை தந்தை அன்புமிக்கவர், நம்மை தேடி வருபவர், நமது நோய்களை தொட்டு குணமாக்குபவர் என்பதனை இயேசு நமக்கு எடுத்துரைக்கின்றார். கடவுள் எப்போதும் நம் அருகில் இருக்கின்றார். அருகிருப்பு, இரக்கம், மென்மை என்னும் அணுகுமுறைகள் வழியாக இரக்கத்துடன் நம் அருகிலிருந்து நம்மை மன்னிக்கின்றார் என்றும், காயம்பட்ட மனித குலத்தை சந்திக்கும் இயேசுவின் செயல் கடவுளை அடையாளப்படுத்துகிறது என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய மூவேளை ஜப உரையில் இவ்வாறு எடுத்துரைத்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பொது காலத்தின் ஐந்தாவது வார நற்செய்தி வாசகம் குறித்து எடுத்துரைத்தார். தொழுகை கூடத்தை விட்டு வெளியேறிய இயேசுவோடு சீமோன் பேதுருவின் மாமியாரை குணப்படுத்துகின்றார். நகர் முழுவதும் உள்ள நோயாளிகள், பேய் பீடித்தவர்கள் என அனைவரையும் குணப்படுத்துகின்றார். விடியற் காலையில் எழுந்து ஜெபிக்கின்றார். கலிலேயா முழுவதும் சென்று போதிக்கின்றார் என்று இயேசுவின் செயல்பாடுகள் அனைத்தையும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். நோய் பற்றிய இன்றைய உலகம் மனிதனுக்கு இல்லாத நோயை இருப்பதாக அவனது மூளை நம்ப வைத்துவிட்டால் அவனது உடலே அந்த நோயை உருவாக்கும் என்பதே அறிவியல் பூர்வமாக நிரூபணம் ஆன உண்மை. காயப்பட்ட மனித குலத்தை சந்திக்க செல்லும் இயேசு தந்தையின் முகத்தை வெளிக்காட்டுகின்றார் என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், கடவுள் எங்கோ தொலைதூரத்தில் இருப்பவர் என்ற எண்ணத்தை மாற்றி கடவுள் நம் அருகில் நமக்காக இருக்கின்றார் என்பதை தனது செயல்களினால் இயேசு எடுத்துரைக்கின்றார் என்றும் கூறினார். இறைவார்த்தையானது தொழுகை கூடத்தில் எடுத்துரைக்கப்பட்டு பிறகு மக்களை சென்றடைந்து அவர்களை தொட்டு குணப்படுத்துகின்றது என்பதை இயேசு தனது செயல்கள் வழியாக வெளிப்படுத்தினார் என்று கூறிய திருத்தந்தை, அதன் வழியாக இறை தந்தை அன்பு மிக்கவர், நம்மை தேடி வருபவர், நமக்கு நமது நோய்களை தொட்டு குணமாக்குகின்றவர் என்பதை இயேசு நமக்கு எடுத்துரைக்கின்றார் என்று கூறினார். திருப்பாடல் 34 18ஆம் அதிகாரத்திலே, உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஒவ்வொரு நாளும் நற்செய்தியின் வழியாக இயேசு நமக்கு காட்டும் கடவுளை அறிந்து மனமாறவும், கடவுள் அன்பானவர், இரக்கமுள்ளவர், நம் அருகில் இருப்பவர், மென்மையானவர் என்பதை அறிந்து கொள்ளவும் வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், கடவுளின் உண்மையான முகத்தை நாம் கண்டுகொள்ளும் போது நாம் உண்மையான கிறிஸ்துவர்களாகவும் நம்பிக்கையையும் கடவுளின் குணப்படுத்தும் ஆற்றலையும் எடுத்து செல்பவர்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை உணர்வோம் என்று கூறினார். இதோடு தன்னுடைய மூவேளை ஜெப உரையை திருத்தந்தை அவர்கள் நிறைவு செய்தார். கடந்த புதன்கிழமை பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி புதன் மறைக்கல்வி உரையை ஆற்றிய திருத்தந்தை உலக போக்கிலான வருத்தம் பற்றிய மைய கருத்தை எடுத்து நமக்கு அறிவுறுத்துகின்றார். பிப்ரவரி புதன் கிழமை 7ஆம் தேதி வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் குழுமியிருந்த திருப்பயணிகளுக்கு மன வருத்தம் என்னும் தீ ஒழுக்கம் பற்றியே தனது கருத்துக்களை மறைக்கல்வி உரையில் வழங்கினார் திருத்தந்தை. இதயத்தை பாதுகாக்க கற்றுக்கொள்வோம், ஆன்மீக போராட்டம், பெரும் தீனி, சிற்றின்ப ஆசை, பேராசை, சினம் ஆகிய தலைப்புகளில் கடந்த வாரங்களில் எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் அதன் தொடர்ச்சியாக வருத்தம் என்பது பற்றியே இவ்வாறே மறைக்கல்வி உரையில் எடுத்துரைக்கிறார். நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் பற்றிய தனது தொடர் மறைக்கல்வி உரையின் 7ஆம் பகுதியாக வருத்தம் என்னும் தீயொழுக்கம் பற்றிய தனது கருத்துக்களை திருப்பயணிகளுக்கு எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான திருப்பயணிகள் வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் திருத்தந்தையின் வருகைக்காக மகிழ்வுடன் காத்திருந்தனர். கரவொலியும் மகிழ்வொலியும் எழுப்பி திருத்தந்தையை திருப்பயணிகள் வரவேற்க கரமசைத்து அனைவரையும் வாழ்த்து பாடியே அரங்கத்தை வந்தடைந்தார் திருத்தந்தை. அதன்பின் சிலுவை அடையாளத்துடன் மறைக்கல்வி உரை கூட்டத்தை துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருப்பாடல் எண் 13 உள்ள உதவிக்காக மன்றாடல் என்னும் தலைப்பில் உள்ள இறைவார்த்தையை இத்தாலியம், ஆங்கிலம், அரபு, போர்ச்சுகீசியம், பிரெஞ்சு, ஸ்பானியம் போன்ற பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. அதை நான் தமிழிலே நமக்காக இப்போது வாசிக்கின்றேன். ஆண்டவரே, எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர்? இன்னும் எத்தனை நாள் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர்?
எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகின்றது. எத்தனை நாள் என் எதிரி எனக்கெதிராய் மேலோங்கி நிற்பான்? என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும். என் விழிகளுக்கு ஒளியூட்டும். நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார். இறைவார்த்தைகளை வாசிக்கப்பட்டதை தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வருத்தம் என்னும் தீயொழுக்கம் குறித்த தனது கருத்துக்களை எடுத்துரைத்தார். திருத்தந்தையின் மறைக்கல்வி உரைக்கு இப்போது நாம் செவிமடுப்போம். அன்பான சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் பற்றிய தமது தொடர் மறைக்கல்வி உரையில் இன்று நாம் வருத்தம் என்னும் தீயொழுக்கம் பற்றி காண்போம். ஆன்மாவின் வருத்தம் என்று அழைக்கப்படும் இந்த மோசமானது மனிதன் தனது மகிழ்ச்சியை உணரவிடாமல் தடுக்கின்றது. வருத்தம் என்பதில் உள்ள இரண்டு வேறுபாட்டை நமது முன்னோர்கள் நன்கு விளக்கியுள்ளனர். ஏனெனில் வருத்தம் என்பதில் கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு தேவையான மன வருத்தம் ஒன்றும் உள்ளது. கடவுளின் அருளால் அத்தகைய மன வருத்தமானது மகிழ்ச்சியாக மாறுகின்றது. மனமாற்றத்தின் பயணமான இந்த மன வருத்தமானது ஒருபோதும் நிராகரிக்கப்படக்கூடாது. இரண்டாவது வருத்தமானது ஆன்மாவின் வருத்தமாக மன சோர்வடைந்த நிலையில் நம்மை வைத்திருக்கின்றது. இரண்டாவது வருத்தத்தை குறித்து நாம் உறுதியுடனும் துணிவுடனும் போராட வேண்டும். மீட்பை அளிக்கும் மன வருத்தம் நமக்கு நன்மையை மீட்பை அளிக்கின்ற ஒரு வருத்தத்தை குறித்து நாம் சிந்திக்க நற்செய்தியிலே உள்ள ஊதாரி மைந்தன் உவமையை குறித்து நினைத்து பார்ப்போம். தந்தையிடமிருந்து சொத்துக்களை பிரித்து ஊதாரித்தனமாக அத்தனையும் இழந்த இளைய மகன் மனம் வருந்துகின்றார். தனது வாழ்க்கையை சீரழிந்த நிலையில் இளைய மகன் உணர்ந்த மனக்கசப்பானது அவனது நிலையை மாற்றி சிந்திக்கவும் தனது தந்தையிடம் திரும்புவதையும் பற்றி சிந்திக்கவும் வைக்கின்றது. எதுவும் இல்லாத நிலைமையில் தந்தையிடம் திரும்பி வருகின்றார். தந்தையும் அவர் மேல் பரிவு கொண்டு அவரை ஏற்கின்றார். நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவதும் பலவீனங்களினால் நாம் வீழ்ந்ததை குறித்தும் மனம் வருந்துவதும் கடவுள் நம்மில் கண்ட கனவையின் தூய்மையை நாம் இழந்துவிட்டோம் என்பது குறித்து நாம் வருந்தி அழுவதும் கடவுளின் அருளே. இரண்டாவதாக ஆன்மாவின் நோயான வருத்தம். ஆன்மாவின் நோயாக கருதப்படும் வருத்தமானது இரண்டாவது வருத்தமாகும். இது ஒரு மனிதனின் விருப்பம் மற்றும் நம்பிக்கையை மறையும் போது இதயங்களில் உருவாகின்றது. இதற்கு உதாரணமாக எம்மாவுஸ் சீடர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
இரண்டு சீடர்கள் இதயத்தில் துயரத்துடனும் ஏமாற்றத்துடனும் எருசலேமை விட்டு வெளியேறி எம்மாவுஸ் நோக்கி செல்லுகின்றனர். இதனை தங்களுடன் வரும் அந்நியர் யார் என்று தெரியாமலேயே அவரிடம் எடுத்துரைக்கின்றனர். அவர் இஸ்ராயலை மீட்கப் போகின்றார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் என்ற அச்சீடர்களின் வார்த்தைகள் இதனை வெளிப்படுத்துகின்றன. வருத்தத்தின் பரிமாணமானது அனுபவ இழப்பை ஏற்படுத்துகின்றது. மனிதத்தின் இதயத்தில் எழும் நம்பிக்கைகள் பல நேரங்களில் சிதைந்து விடுகின்றன. நம்மால் பெற முடியாத, அடைய முடியாத ஒன்றின் விருப்பமாக கூட அதை வெளிப்படும். நமது உணர்வுகளில் இழக்கப்படுவது என்ற முக்கியமான நேரங்களில் இதயமானது பள்ளத்தில் விழுவது போன்ற நிலையை அடைகின்றது. உணர்வுகள் ஊக்கம் இழந்து, ஆற்றல் பலவீனமடைந்து, மனசோர்வு, துன்பம் போன்றவற்றால் ஆட்கொள்ளப்படுகின்றோம். நாம் அனைவரும் நமக்குள் ஏற்படும் வருத்தம் என்னும் உணர்வை, சோதனையை கடந்து செல்ல முயல வேண்டும். ஏனெனில் வாழ்க்கையானது வீழ்ச்சி அடையும் பல கனவுகளை நாம் காண வைக்கின்றது. இதனாலேயே பல நேரங்களில் நாம் வருத்தம் அடைகின்றோம். இத்தகைய வருத்தமான சூழல்களில் சிலர் நம்பிக்கையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். மற்றும் சிலர் தீயோனிடமிருந்து வரும் மனக்கசப்பு இதயத்தை பாதிக்க அனுமதிக்கின்றனர். விருப்பமின்மையின் விருப்பமான வருத்தம் குறித்து நாம் கவனமாக இருப்போம். வருத்தப்படுவது என்பது மிகவும் கசப்பான, இனிப்பற்ற, மோசமான மிட்டாய் சுவைப்பது போன்றது. நீடித்த வருத்தமானது ஆன்மீக வாழ்க்கைக்கு உகந்ததல்ல. அது ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மில் உருவாக்காது. மாறாக மிக குறைவான ஒரு கிறிஸ்துவ விழுமியங்கள் கொண்டவராகவே நம்மை மாற்றும். நாம் ஒவ்வொருவரின் கடந்த காலத்திலும் ஏற்பட்ட வருத்தத்திலிருந்து நாம் குணமடைய வேண்டியுள்ளது. இயற்கையான உணர்வான வருத்தம் அதிலிருந்து மாறி தீய மனநிலையை மாற்றுகின்றது. வருத்தம் என்பது ஒரு தந்திரமான அலகை. அதனை பாலைவன தந்தையர்கள் இதயத்தின் புழு என்று கூறுகின்றனர், த டெசர்ட் ஃபாதர்ஸ். ஏனென்றில் வருத்தத்தை கொண்டிருப்பவர்கள் இதயத்தை அப்புழுவானது அரித்து ஒன்றுமில்லாமல் செய்கிறது. மிகவும் ஆழமான இந்த உருவகமானது வருத்தத்தினால் நாம் அடைய இருக்கும் விளைவுகளை எடுத்துரைக்கின்றது. எனவே வருத்தத்தை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
உயிர்த்த இயேசு தரும் மகிழ்ச்சியை நாம் நினைத்து வருத்தத்தை தவிர்க்க வேண்டும். நாம் வருத்தமாக இருக்கும்போது என்ன செய்ய வேண்டும்? ஒரு நிமிடம் நின்று நான் அடையும் வருத்தம் நல்லதா அல்லது தீமையை தருகிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கேற்றவாறு நாம் செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிகவும் மோசமான வருத்தமானது நம்மை அவநம்பிக்கைக்கு இட்டு செல்லும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சுயநலத்தையும் குணப்படுத்த முடியாதே தான் என்ற உணர்வுக்கும் நம்மை இட்டு செல்லும் வருத்தம் குறித்து நாம் அனைவரும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. இவ்வாறு தனது கருத்துக்களை எடுத்துரைத்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூடியிருந்த அனைத்து திருப்பயணிகளையும் வாழ்த்தினார். இத்தாலிய மொழி பேசும் திருப்பயணிகளை குறிப்பாக தங்கள் சபையின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் Pious Disciples of the Divine Master சபையாரை வாழ்த்தினார். தங்களது துறவற கொள்கைகளை இன்னும் அதிகமாக உறுதிப்படுத்துவதற்கும் கடவுளுக்கும் உடன் வாழும் சகோதரர்களுக்கும் தங்களது அர்ப்பணத்தை இன்னும் அதிகமாக வெளிப்படுத்துவதற்கும் ஒரு தூண்டுகோலாக இந்த நூற்றாண்டு அமையட்டும் என்று கூறினார் திருத்தந்தை. மேலும் 25வது ஆண்டு குருத்துவ அர்ப்பணிப்பு ஆண்டை நினைவு கூறும் பேராயர் ஜோவானி தானி அவர்களையும் அவரோடு உடன் வந்திருந்த அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் 25ஆம் ஆண்டு ஜூபிலியானது கிறிஸ்துவுக்கும் திரு அவைக்கும் இடையே புதுப்பிக்கப்பட்ட அர்ப்பணத்தின் அடையாளமாக இருக்கின்றது என்று எடுத்துரைத்தார். அருள் பணித்துவ மாணவர்கள், அருட்தந்தையர்கள் என வந்திருந்த அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் இறைத்தந்தையின் உதவியுடன் வளரவும் செயல்களை செய்யவும் மனித உடன் பிறந்த அனைவருடனும் ஒற்றுமையாக சான்று உள்ள வாழ்க்கை வாழவும் அவர்களை கேட்டுக்கொண்டார். மேலும் பிப்ரவரி மாதம் 11 ஞாயிற்றுக்கிழமை திரு அவையில் சிறப்பிக்கப்படும் தூய லூர்து அன்னையின் திருவிழாவை நினைவு கூர்ந்து அன்னை மரியா தனது மேன்மையான தாய்மை உணர்வினால் நம் பயணத்தில் நம்முடன் வருவார் என்றும் எடுத்துரைத்தார். போரினால் போரையும் பாதிக்கப்படும் மக்களையும் நாம் மறந்துவிட வேண்டாம் என்று எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் உக்ரைன், இஸ்ரேல், பாலஸ்தீனம், ரோஹிங்கியா என்று பல இடங்களில் போர் நடைபெற்று வருகின்றது. பாதிக்கப்படும் அத்தகைய மக்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம் என்றும் கேட்டுக்கொண்டார்.
எப்போதும் தோல்வியை தரும் போர் நிறுத்தப்பட வேண்டும். அதற்காக ஜெபிப்போம். அமைதியாக தொடர்ந்து ஜெபிப்போம். அமைதி நமக்கு தேவை என்று உரைத்த திருத்தந்தை விண்ணகத்தந்தையை நோக்கி ஜெபிக்குமாறு லத்தீன் மொழியில் பாடப்பட்டதை தொடர்ந்து அங்கிருந்த மக்களுக்கு ஆசி வழங்கினார். சீராக்கின் ஞான நூலிலே 2ஆம் அதிகாரத்திலே 3வது வசனத்திலே, ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய், அப்போது வருத்தம் எதுவும் உன்னிலே இருக்காது என்பதை நாம் நினைவில் கொள்வோம். கடந்த வார திருவழிபாட்டின் சுருக்கமாக பார்க்கின்ற போது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி பொது காலத்தினுடைய 5வது ஞாயிறை கொண்டாடினோம். அன்றைய நாளிலே ஜான் டி பிரிட்டோ அருளானந்தருடைய விழாவை கொண்டாட சூழல் இல்லை என்றாலும் அடுத்த நாள் திங்கட்கிழமை உயர் மறை மாவட்டமான மதுரையிலும் சிவகங்கை மேற்றாசனத்திலும் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி அவர்கள் தங்களுடைய பாதுகாவலரை சிறப்பித்ததை நாம் அறிகின்றோம். 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாதத்தின் முதல் செவ்வாய் அன்று பால் அவருடைய தோழர்களுடைய நினைவு நாளை கொண்டாடினோம். புனித அந்தோனியாருக்கு நேர்ச்சி திருப்பலி கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து 8ஆம் தேதி வியாழக்கிழமை புனித ஜெரோம் எமிலியானி, புனித ஜோசபின் பக்கீதா இவர்களுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடினோம். நேற்றைய நாளிலே புனித ஸ்கொலாஸ்டிகா கன்னியும் துறவியுமானவருடைய நினைவு நாளை கொண்டாடினோம். இன்றைய நாளிலே 11ஆம் தேதி பொது காலத்தினுடைய 6ஆம் ஞாயிறை நாம் கொண்டாடுகின்றோம். அதே வேளையிலே லூர்து அன்னையினுடைய விழாவை சிறப்பிக்கின்ற வகையிலே அந்த நாளை நாம் திருவழிபாட்டு முறையில் கொண்டாடப்படவில்லை என்றாலும் சனிக்கிழமையோ அல்லது திங்கட்கிழமையோ பல இடங்களில் லூர்து அன்னையை விழாவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இன்றைய நாளிலே பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பாலசபை தினத்தை கொண்டாடி அன்றைய உண்டியலானது பாலசபை தினத்தினுடைய அதன் வழிகாட்டுதலுக்காக பயன்படுத்தப்படுகின்றதை நாம் அறிகின்றோம். மேலும் இன்றைய நாளுடைய சிறப்பாக புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள நம்முடைய ஆயர் அமிர்தசாமி அவர்களை இன்று மாலையிலே அங்கே அருள்பொழிவு அபிஷேக விழா சிறப்பாக குடந்தை மறை மாவட்டத்திலே நடைபெறுகின்றது. அந்த புதிய ஆயரை இறைவன் ஆசிர்வதிக்கவும் தொடர்ந்து குடந்தை மறை மாவட்டத்தை வழிநடத்த போதுமான ஆற்றலையும் சக்தியையும் இறைவன் தந்து அவரை வழிநடத்த நாம் மன்றாடி ஒப்பு கொடுப்போம். வருகின்ற புதன்கிழமை விபூதி புதனை நாம் தொடங்குகின்றோம். தவக்காலத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக அது அமைகின்றது. அதனுடைய அன்றைய நாளுடைய சிறப்பு விபூதி நம்முடைய நெற்றியில் பூசப்படுவது மட்டுமல்ல, ஒரு சந்தி சுத்த பூசணம் இருந்து வரவிருக்கின்ற அந்த தவக்காலத்தினுடைய முக்கியமான நாட்களை, புனித நாட்களை சிறப்பான வகையிலே பயன்படுத்தி நாம் கடவுளை நாடுகின்ற மக்களாக, மனிதர்கள் கடவுளை நாடுகின்ற மக்கள் என்ற சூழலிலே இந்த நாட்கள் நமக்கு பக்தியையும் இறை அருளையும் பெற்றுத்தர உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். மேலும் சனிக்கிழமையாகிய நேற்றைய நாளிலே நம்முடைய முத்தையால்பேட்டையில் இருக்கின்ற கார்மேல் சபை 275வது ஆண்டு நிறைவை கொண்டாடுகின்றார்கள். அன்றைய நாளிலே நம்முடைய பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களும் முன்னாள் ஆயராக இருந்த யுவானும் அது போன்று முன்னாள் ஆயர் சிங்கராயர் அவர்களும் கூட்டு திருப்பலி நிறைவேற்றி பல குருக்களும் கன்னியர்களும் இறைமக்களும் சேர்ந்து நம்முடைய கார்மேல் சபையினுடைய முத்தையால்பேட்டினுடைய நிகழ்வுகளை நாம் சிறப்பாக கொண்டாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி அந்த நேரொலியானது நம்முடைய லூர்தஸ் தொலைக்காட்சியிலே வெளியிடப்பட்டதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இறுதியாக திருத்தந்தை அவர்கள் கூடியிருந்த மக்களுக்கு தன் அப்போஸ்தலிக்க ஆசிரை அளித்தார். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளும் ஆசீரும் நன்றியும்.